Hare Krishna, Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு நம்ம சைத்தன்ய மகாபிரபுடைய மிக மிக முக்கியமான உபதேசத்தை பார்ப்போம். சைத்தன்ய மகாபிரபு அவதரித்திருந்த போது நிறைய உபதேசங்களை வழங்கியிருக்கார். அதுல அவருடைய உபதேசங்களுடைய சாராம்சமாக திகழக்கூடிய அல்லது அவருடைய உபதேசங்கள்ல மிக மிக முக்கியமானதாக திகழக்கூடிய உபதேசத்தை பார்ப்போம். சைத்தன்ய மகாபிரபு நவதீபத்துல நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கார் சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்பாக. அப்ப நாம சங்கீர்த்தனம் பண்ணி கொண்டிருந்த போது எல்லாரையும் பகவானுடைய நாமத்தை சொல்ல சொல்றார். குறிப்பாக ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, இந்த பகவானுடைய நாமத்தை உச்சாரணம் பண்ண சொல்றார் சைத்தன்ய மகாபிரபு. எல்லா இடத்துலையும் போய் அவரே நாம சங்கீர்த்தனத்தை தொடங்கி அவரே நடத்துறார். ஒவ்வொருத்தவரையும் அணுகி பகவானுடைய நாமத்தை உச்சாரணம் பண்ண சொல்றார். அப்படி இருக்கும்போது ஒரு தடவை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் கூடியிருக்காங்க. கூடியிருக்கக்கூடிய நேரத்துல சைத்தன்ய மகாபிரபு, இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான உபதேசத்தை வழங்க போறேன், எல்லோரும் கவனமாக கேளுங்கள் அப்படின்னு சொல்லி சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். எல்லாரும் மிக கவனமாக சைத்தன்ய மகாபிரபு சொல்லக்கூடிய அந்த உபதேசத்தை கேட்கறதுக்கு தயாராகிறாங்க. அப்போ சைத்தன்ய மகாபிரபு பிருஹன் நாரதிய புராணத்திலிருந்து ஒரு பதத்தை மேற்கோள் காமிக்கிறார். ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாம இவ கேவலம் கலோ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ கதிரன்யதா அப்படின்னு சொல்லி சொல்றார். அதாவது ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாம இவ கேவலம்.
இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஹரேர் நாம அப்படின்னா ஹரி நாமம், பகவானுடைய நாமம், ஹரிநாமம் ஹரிநாமம் ஹரிநாமம், ஹரேர் நாம ஹரேர் நாமை ஹரேர் நாமைவ கேவலம் கலோ ந அஸ்தி ஏவ ந அஸ்தி ஏவ ந அஸ்தி ஏவ கதிரன்யதா. இந்த ஹரிநாமம் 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 இது ஒன்றுதான் வழி நாம் நம்மை உணர்ந்து பரமகதி அடைவதற்கு. இதை தவிர வேறு வழியில்லை, வேறு வழியில்லை, வேறு வழியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு இந்த பதத்துல, இந்த பிருகன் நாரதிய புராணத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கு. சைத்தன்ய மகாபிரபு எல்லாருக்கும் சொல்றார். இதுல குறிப்பா நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுல ஏவ அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ந அஸ்தி ஏவ அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது இல்லையா, அந்த வார்த்தை 3 முறை பிரயோகம் பண்ணப்பட்டிருக்கு. ஏவ அப்படிங்கிற வார்த்தை அப்படின்னா, ஏவ அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நிச்சயமாக. நிச்சயமாக அப்படிங்கிற வார்த்தை 3 தடவை பிரயோகம் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது ஒரு விஷயத்தை, முக்கியமான விஷயத்தை நம்ம ஒரு இடத்துல ஒருத்தருக்கு சொல்றோம் அப்படின்னா நிச்சயமா அப்படின்னு சொல்லி சொல்றது வழக்கம். ஆனா அதே சமயம் இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு, அந்த முக்கியமான விஷயத்தை அந்த நிச்சயமாக அப்படின்னு சொல்றதையே 3 தடவை நிச்சயமா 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 அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிந்து கொள்ளணும். என்ன நிச்சயமாக அப்படின்னு சொல்லி என்ன சொல்லப்பட்டிருக்கு? ந அஸ்தி ஏவ ந அஸ்தி ஏவ ந அஸ்தி ஏவ கதிரன்யதா. நம்ம கதி அடையிறதுக்கு, நற்கதி அடையிறதுக்கு இதை தவிர வேறு வழி இல்லை. நிச்சயமாக இதை தவிர வேறு வழி இல்லை, நிச்சயமாக இதை தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி அந்த நிச்சயமாக இதை தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி 3 தடவை சொல்லப்பட்டிருக்கு. இதை தவிர அப்படின்னு எதை குறிக்குது? இந்த ஹரிநாமம். நாம் நற்கதி அடைவதற்கு இந்த ஹரிநாமத்தை தவிர வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, நிச்சயமாக அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. சைத்தன்ய மகாபிரபு எல்லாருக்கும் சொல்றார். அது போக இங்க கேவல அப்படிங்கிற வார்த்தை பிரயோகம் பண்ணப்பட்டிருக்கு. கேவல அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இது மட்டும்தான், இதுதான், இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஏன் இப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு, அதாவது இது மட்டும் அப்படின்னு எதை குறிக்குது? இந்த ஹரிநாமம் மட்டுமே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா, இந்த கலிகாலத்துல மற்ற முறைகள், அதாவது தியான முறைகளோ, கடுமையான தவ விரதங்களோ, இல்ல மற்ற முறைகளோ நம்மளால கடைபிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா நம்ம இந்த கலியுகத்துல இருக்கோம், நிறைய குறைபாடுகளோடு இருக்கோம். மற்ற முறைகள் கடைபிடிப்பது கடினமாகிறது. அதனால இது ஒண்ணுதான் வழி. அதனாலதான் கேவலா அப்படிங்கிற வார்த்தை பிரயோகம் பண்ணப்பட்டிருக்கு.
ஹரே நாம ஹரே நாம ஹரே நாம இவ கேவலம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கேவலம் அப்படிங்கிறது இது மட்டுமே அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் இந்த ஏவ அப்படிங்கிற வார்த்தையும் 3 தடவை பிரயோகம் பட்டப்பட்டிருக்கு, கேவலம் அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லப்பட்டிருக்கு ஒரு தடவை. அதனால ஒருவர் இந்த ஹரிநாமத்தை மிக முக்கியமானதாக எடுத்துக்கொண்டு தனது வாழ்விலே உச்சாடனம் செய்ய வேண்டும். ஹரிநாமம்னா எதை குறிக்கிறார் சைத்தன்ய மகாபிரபு? ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்லி சொல்றார் சைத்தன்ய மகாபிரபு. எல்லாரையும் இந்த பிருகநாரதிய புராணத்துல சொல்லப்பட்டிருக்கிற இந்த பதத்தை மேற்கோள் காண்பித்து சைத்தன்ய மகாபிரபு அவங்களுக்கு இந்த பகவானுடைய நாமத்தை சொல்ல சொல்றார். பிறகு தொடர்ந்து சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்ப இந்த பகவானுடைய நாமத்தை நம்ம தினசரி தொடர்ந்து சொல்லணும் அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயத்தை நினைவில் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நினைவில் கொள்ளும் போது இந்த பகவானுடைய நாமத்தை உங்களால தினசரி சொல்ல முடியும், நல்லா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன அந்த இன்னொரு விஷயம் அப்படின்னா, திருநாதபி சுனிச்சேனா தரூர் அபி சஹிஸ்னுனா அமானினா மானதீனா கீர்த்தனியா சதாஹரி அப்படின்னு சொல்றார். அதான் அந்த பகவானுடைய நாமத்தை தினசரி சொல்லணும் அப்படின்னா, திருநாதபி சுனிச்சேனா, புல்லை காட்டிலும் பணிவாக இருக்க வேண்டும். அதாவது ஒருவருடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா, புல்லை காட்டிலும் பணிவாக இருக்க வேண்டும். புல்னா அதாவது புல் எப்படி ஒரு இடத்துல வளர்ந்துருக்கு அப்படின்னு எல்லாரும் மிதிச்சு மிதிச்சு போறாங்கன்னா மிதிக்க மிதிக்க அப்படியே பணிஞ்சு கொடுக்கும், எதிர்த்து நின்று குத்தாது, மிதிக்க மிதிக்க பணிஞ்சு கொடுக்கும். ஆனா நம்ம மனநிலை எப்படி இருக்கணும், அந்த அளவுக்கு பணிவாக இருக்க வேண்டும். பணிவு அந்த அளவுக்கு இருக்க வேண்டும், புல் போல. பிறகு மரத்தை காட்டிலும் பொறுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். தரூர் பி சகிஸ்னுனா, தரூர் அபி சகிஸ்னுனா அப்படின்னா மரத்தை காட்டிலும் பொறுமையாகிறவர்கள். எப்படின்னா, மரம் நிறைய பேர் மரம் வெட்டுறாங்க, ஆனா மரம் எதிர்க்கிறது இல்லை, என்ன போராடுறது கிடையாது, பொறுமையா இருக்கு. பொறுமைக்கு உதாரணம் மரம். அப்போ அந்த மாதிரி நமது பொறுமை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா, மரத்தை காட்டிலும் பொறுமையாக இருக்க வேண்டும், புல்லை காட்டிலும் பணிவாக இருக்க வேண்டும், மரத்தை காட்டிலும் பொறுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றார்? அமானினா மானதீனா. அமானினா அப்படின்னா நாம் எந்த மரியாதையும் எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா ஆணவம் வந்துடும் இல்லையா, அகங்காரம் வந்துடும். அப்புறம் ஒருத்தரால பகவானை நினைப்பது கஷ்டமாயிடும். அதனால அமானினா, எந்த மரியாதையும் எதிர்பார்க்க கூடாது. என்ன இந்த மதிப்பு மரியாதை எல்லாமே இந்த உடலோடு போயிடும். அதுக்கு என்ன மதிப்பு இருக்கு? அதனால அதை தேடி போறதுல பிரயோஜனமே கிடையாது. அமானினா, எந்த மரியாதையும் நம்ம எதிர்பார்க்க கூடாது. மற்றவர்களுக்கு மானதேனா, மற்றவர்களுக்கு எல்லா விதமான மரியாதையும் நம்ம கொடுக்க பழக்கணும். மானதேனா. அதனால சைத்தன்ய மகாபிரபு சொல்றார், அமானினா மானதேனா. நம்ம எந்த மரியாதை எதிர்பார்க்க கூடாது, எல்லாருக்கும் எல்லா மரியாதையும் கொடுக்கணும். கீர்த்தனியா சதாஹரி, இந்த வகையில ஒருவருடைய மனநிலை இருக்கும்போது அவர் பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் தொடர்ந்து செய்ய முடியும். கீர்த்தனியா சதாஹரி, சதாஹரி, அவரால பகவானுடைய நாமத்தை தினசரி நல்லபடியா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். அதனால இந்த ரெண்டு பதங்கள், ஒண்ணு பிருகநாரதி புராணத்துல என்ன சொல்லியிருக்கு, ஹரிநாமம் ஹரிநாமம் ஹரிநாமம், இதை தவிர வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லைன்னு சொல்றார் நாம் நற்கதி அடைவதற்கு. பிறகு இந்த பகவானுடைய நாமத்தை நாம் தினசரி சொல்லணும் அப்படின்னா நமது மனநிலை புல்லை காட்டிலும் பணிவாக இருக்க வேண்டும், மரத்தை காட்டிலும் பொறுமையாக. நாம் எந்த மரியாதை எதிர்பார்க்க கூடாது, மற்றவர்களுக்கு எல்லா விதமான மரியாதை கொடுக்க வேண்டும். இந்த மனநிலை இருக்க வேண்டும் சைத்தன்ய மகாபிரபு சொல்லிட்டு இந்த பதத்தை, அதான் இந்த மனநிலை பணிவா இருக்கணும் இல்லையா, இந்த பதத்தை இதை ஒரு முத்துக்கள் போல இதை ஹரிநாமம் அப்படிங்கிற அந்த நூலிலே கோர்த்து, இந்த பதத்தை ஹரிநாமம் அப்படிங்கிற அந்த நூலிலே கோர்த்து நமது கழுத்துல நாம் இட்டுக்கொள்ள வேண்டும். கழுத்துல அப்படியே மாட்டிக்கணுமா, இந்த ரெண்டு பதத்தை அப்படியே கழுத்துல மாட்டிக்கணும். அந்த மாதிரி நம்ம மிக முக்கியமானதாக இந்த ரெண்டு பதங்களை எடுத்துக்கொண்டு பகவானுடைய நாமத்தை பணிவான மனநிலையிலே சொல்லுகின்ற அந்த மனநிலையை வளர்த்து கொண்டு ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு வந்தோம்னா எல்லா விதமான பூரணத்தை நாம் அடைய முடியும். என்ன பகவானை அடைய முடியும். பரமகதி அடையிறதுக்கு இது ஒண்ணுதான் வழி, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். அதனால அந்த வகையில நாம் பகவானுடைய நாமத்தை நம்ம சொல்லிட்டு வர்றது மிக மிக முக்கியமான கடமையாகிறது. சைத்தன்ய மகாபிரபுடைய உபதேசங்களிலே மிக மிக முக்கியமானது இதுதான். மிக மிக முக்கியமானது இதுதான். சைத்தன்ய மகாபிரபுடைய அவர் இங்க வந்ததுக்குண்டான நோக்கமே என்ன அப்படின்னா எல்லோரையும் பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்ய வைப்பது. ஏன்னா இந்த கலியுகத்துல மற்ற முறைகள் எல்லாமே கடினமாகிறது. பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு வரக்கூடிய இந்த எளிமையான முறை மூலமாக ஒருவர் தன்னுடைய வாழ்வை தூய்மைப்படுத்தி கொண்டு பகவானை அடைய முடியும். சைத்தன்ய மகாபிரபுடைய படைப்புல சிக்ஷாஷ்டகம் அப்படின்னு சொல்லப்படுது. சிக்ஷாஷ்டகம் என்ன 8 பதங்கள் கொண்டது. அதுலயும் சைத்தன்ய மகாபிரபு இதைத்தான் குறிப்பிடுறார். சைத்தன்ய மகாபிரபு இதைத்தான் குறிப்பிடுறார். இந்த நாம சங்கீர்த்தனங்கிறது, இந்த பகவானுடைய நாம உச்சாடனங்கிறது நமக்கு எல்லா விதமான நன்மையை கொடுக்கக்கூடியது. என்ன என்ன கொழுந்து விட்டு எரிகின்ற நெருப்பை போல இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களையும், நமது பௌதிக வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களையும் அழிக்கக்கூடியது இந்த பகவானுடைய நாம சங்கீர்த்தனம், நாம உச்சாடனம். சைத்தன்ய மகாபிரபு தொடர்ந்து என்ன சொல்றார் அப்படின்னா, அப்படிப்பட்ட இந்த பகவானுடைய நாமத்தை சொல்றதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. இந்த ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, இந்த பகவானுடைய நாமத்தை சொல்றதுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. எப்போதுனாலும் சொல்லலாம், யாருனாலும் சொல்லலாம், எந்த நேரத்துலனாலும் சொல்லலாம். இந்த பகவானுடைய நாம நம்மளை தூய்மைப்படுத்துகிறது அப்படிங்கிறதுனால எந்த நிலையிலையும் ஒருவர் சொல்லலாம், இந்த பகவானுடைய நாமத்தினுடைய பலனை பெறலாம். அதனால சைத்தன்ய மகாபிரபு இந்த முக்கியமான உபதேசத்தை நம்ம மிக்க வாழ்க்கையில முக்கியமான விஷயமாக நாம் கருதி தினசரி பகவானுடைய நாமத்தை நல்லபடியா சொல்லிட்டு வரணும். அதுவும் என்ன மனநிலையில? பணிவான மனநிலை. ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா.